குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
ஈரோடு மாவட்டம் சென்னிமலை ஊராட்சி ஒன்றியத்துல கட்டாத தடுப்பணைக்கு 20.46 லட்சம் செலவு பண்ணியிருக்காங்க. உடனே ஆச்சரியக்குரிய போட்டு அதுக்கு ஒரு பாராட்டு விழா பண்ணிடுவோம் அப்படின்னு அழைப்பு விட்டுருக்காங்க பாஜக காரங்க.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையுடைய புகைப்படத்தை போட்டு ஆடு வெட்டியதற்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கண்டனம் தெரிவித்திருக்காங்க.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை சொன்னவர் மத்திய அமைச்சர் எல் முருகன்.
மத்திய அரசுல அங்கம் வைக்கும் போது இவ்வளவு நல்லா கேள்வி கேட்கலையா ஐயா நீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறார் பாஜக தலைவர் அண்ணாமலை.
எதுக்கெடுத்தாலும் அம்பானி அதானி அப்படின்னு பேசுறவங்க சில நாட்களுக்கு முன்னாடி தமிழகம் வந்த அதானிய சபரீசன் பார்த்திருக்காரு. சபரீசன் யாருன்னு உங்களுக்கே தெரியும்.
ஏங்க, இந்த கர்நாடக அரசு நம்ம சுப்ரீம் கோர்ட்டையே மதிக்காது, இந்த எடப்பாடி ஐயாவுக்கு என்ன தெரியும் அப்படின்னு பேசியிருக்கிறார் திமுகவுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன்.
இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது சைட்லைட்ஸ்.
சைட் லைட்.
ஈரோடு மாவட்டம் சென்னிமலை ஊராட்சி ஒன்றியம் கூத்தப்பாளையம் ஊராட்சி.
ம் என்ன இது, எதுவுமே தேர்தல் நடக்க போற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க?
அதாவது இல்ல அப்படி இல்ல, வெள்ளிக்கிழமை 4 மணிக்கு அப்படின்ற மாதிரி இருக்குல்ல. அதாவது என்னன்னா, ஒரு தடுப்பணை கட்டுறதாக 2019 இருந்து 2022 வரைக்கும் நிறைய தவணைகள்ல ஃபண்டு வாங்கியிருக்காங்க.
ம் கட்டிட்டாங்களா?
மத்திய அரசினுடைய ஊரக வளர்ச்சித்துறையினுடைய அந்த திட்டத்தினுடைய
நிதியா வாங்கியிருக்காங்க.
அம்சமா நிதியை வாங்கி கட்டியிருக்காங்க.
சரி,
இதுல என்னன்னா, அங்க ஒரு செங்கலை கூட எடுத்து வைக்கலையாம்.
அதுக்கு முன்னாடி கட்டி முடிச்சிட்டாங்களா? செங்கல் இல்லாத ஒரு அணை.
அதாவது அதுதான்.
ஏ
அதாவது என்னன்னா, வடிவேலு ஒரு படத்துல கிணத்த காணோம்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்து நான் இங்கதான் இருக்குன்னு வெட்டின கிணறுக்கு சீடு ரசீது வச்சிருப்பாப்ல.
இந்த வெட்டாத கிணற காணோம். ஆமா
அதாவது திட்டம் முடிஞ்ச உடனோ இல்ல திட்டம் நடக்கும் போதோ ஒரு போர்டு வைப்பாங்க தெரியுமா, இந்த திட்டத்தினுடைய மதிப்பீடு, செலவு, காலம், யார் இதெல்லாம் பண்றதுன்ற ஒரு இதெல்லாம் வைப்பாங்க.
ஆமா ஆமா, அந்த ஒப்பந்ததாரர் பெயருக்கு முதற்கொண்டு.
அந்த போர்டுக்கெல்லாம் காசு கொடுத்துருக்காங்க. அந்த திட்டத்துக்கு செங்கல், மணல், ஜல்லி இதெல்லாம் கொடுத்ததா சொல்லியிருக்காங்க.
சரி,
அதை போக திட்டம் நிறைவேற்றினதுக்கு அப்புறம் நீர் செறிவூட்டப்பட்டது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
நீர் செறிவூட்டதெல்லாம் செஞ்சிருக்காங்க.
என்னென்ன தேசிய ஊரக வளர்ச்சி திட்டத்தின் மூலமா, ஒரு வேலை வாய்ப்பு திட்டத்தின் மூலமா இப்படிப்பட்ட ஒரு ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டா எத்தனை லட்சம்பா அப்படின்ற மாதிரி கேட்டா அடரே ஆச்சரியக்குறின்னு இருக்கும். 20.46 லட்சம் மட்டும்.
ஓ, அந்த வெட்டாத கிணற வந்து வடிவேலு வந்து கிணத்த காணோன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குற மாதிரி கட்டாத தடுப்பணைக்கு அமௌண்ட்டை வாங்கி என்ன பண்ணியிருக்காங்க கடைசியா?
இதுல இன்னொரு பிரச்சனை, ஒரு ஆச்சரியத்தக்க விஷயம் என்ன அப்படின்னா, 2019 இருந்து 2022க்குள்ள இந்த விஷயத்தை பண்ணி முடிச்சிருக்காங்க.
ஆ ம் ஓஹோ
சோ இதுல யார் யார் சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படின்றத நான் மக்கள் பார்வைக்கே விட்டுறேன்.
ம்
இதுல இன்னொன்னு என்ன அப்படின்னம்னா, அந்த பஞ்சாயத்து போர்டுடைய பிரசிடென்ட் அதிமுக காரரு, வைஸ் பிரசிடென்ட் திமுக காரரு.
ஆஹா, ரெண்டும் அப்படியே இணைஞ்சிருச்சே. சரி ரைட்டு, எல்லாம் திராவிட கட்சிகள் தானே. அப்புறம்
ஆமா, இது என்னன்னா பாஜக காரங்க தோண்டி எடுத்துட்டாங்க. தகவல் அறியும் உரிமை சட்டத்துல போய் எங்க இங்க தடுப்பணை கட்டியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே விழா வாரியா கொடுத்துக்கிறாங்க. இத்தனை மூட்டை சிமெண்ட் வாங்கிக்கிறாங்க, இத்தனாம் தேதி இதெல்லாம் வாங்கி பண்ணிருக்காங்க, இவ்வளவு ஜல்லி வாங்கியிருக்காங்க, இவ்வளவு மணல் வாங்கியிருக்காங்க, 2019ல இருந்து 2022 கட்டிருக்காங்க, அதுலதான் செறிவூட்டப்பட்ட நீர் அப்படின்ற மாதிரிலாம் தகவல் ஃபுல் டீடைல் செம A4 சீட்டு 4 சீட்டு கொடுத்துக்கிறாங்களாம்.
என்ன சொல்றாங்க? ஓகே. இல்ல இவ்வளவும் விசாரிச்சவங்க அந்த தலைவர் துணைத் தலைவர் ஏதாவது வீடு வீடு கட்டிருக்காங்களான்றது விசாரிச்சாங்களா?
ஏப்பா என்ன ரெண்டு பேருமே எடுத்துக்குவாங்க, சில பல செலவுகள்லாம் இருக்கும் இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது.
இவ்வளவும் ஆமா.
இது ஆச்சரியப்படத்தக்க அதிசயத்தக்க ஒரு தடுப்பணையை கட்டுனதுனால பாஜக காரங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்படி ஒரு தடுப்பணையை கட்டினதுக்காக பாராட்டு விழாவை நாங்க பண்றோம் அப்படின்னு,
ம் ஆமா, கண்ணுக்கே தெரியாத தடுப்பணையில கட்டியிருக்காங்க, தண்ணியவே தடுக்காத தடுப்பணையாச்சே.
எவ்வளவு தண்ணி வந்தாலும் தாங்கக்கூடிய தடுப்பணையை கட்டினதுனால பாராட்டு விழா நாங்க பண்றோம்னு சொல்லி பாஜக காரங்க அங்க இருக்கக்கூடிய அழைப்பு விடுத்திருக்காங்க. நாங்க ஊரு பூரா தண்டோரா போட்டு சொல்லணும், அதுக்கு அனுமதி விடுன்னு சொல்லி போலீஸ் டீம் கேட்டிருக்காங்க.
ஓஹோ,
ஆனா திமுக காரங்க ஒருத்தர் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, அதுல இருந்து 100 மீட்டர் தள்ளி நாங்க கட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை சொல்றாரு.
100 மீட்டர் தள்ளி.
100 மீட்டர் தள்ளி, அதாவது ஆந்திராவில கட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்ப பார்த்தாலும் தெரியுது. இல்ல பார்த்தாலே கண்ணுல தெரியுமே, இது எப்படிங்க?
ஏங்க 100 மீட்டர் தள்ளி தள்ளலாம் அதை எடுத்துக்க மாட்டாங்களா? தகவல் அறிவு உரிமை சட்டத்துல வராதா? இல்ல இவங்களுக்கு தான் அதை பொய்யா சொல்லுவாங்களா?
இல்ல 100 மீட்டர் தானேங்க.
அப்படி சொன்னாதான் இவங்களை சும்மா விட்டுருவாங்களா?
100 இல்ல 100 மீட்டர் தானேங்க. இங்க இருந்து பார்த்தா அங்க தெரிய போகுது, இவ்வளவு தானே. அந்த தூரம் கூட தெரியாது, நம்மளை ஏமாத்துறாங்க போல.
இல்ல, அதாவது தரமற்ற முறையில கட்டுறதான் நம்ம இது வரைக்கும் பார்த்திருப்போம்.
ஆமா ஆமா, கட்டுப்படாத அளவுக்கு ஒரு தடுப்பணை அந்த லெவலுக்கு கட்டி வச்சிருக்காங்க.
கட்டவே இல்ல. அதாவது அஸ்காவை எறும்பு தின்றுச்சு, சாக்க கரையான் அரிச்சிருச்சு.
ம் ம்
அது மாதிரிதான் தடுப்பணை கட்டணும், வெள்ளம் வந்து அடிச்சுட்டு போயிடுச்சு. ஏப்பா கல்லு மண் ஏதோ அதெல்லாம் வெள்ளத்துல அடிச்சுட்டு போயிடுச்சுங்க
அவ்வளோதான். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர் மேலே வந்து ஏற்கனவே நிறைய கட்சிகளுக்கு வன்மம். ஏன்னா ரொம்ப எல்லா கட்சிகளையும் ரொம்ப தாக்கி பேசுகிறாருன்னு சொல்லி அவர் மேலே சரியான கோவத்தில் இருந்தாங்க. இல்லை என்ன விஷயம் நடந்திருக்குன்னா, இப்போ இந்த தேர்தலை ஒட்டி ஒரு சம்பவம் நடந்தது. அவருடைய அந்த புகைப்படத்தை வந்து ஒரு ஆட்டுக்கு மாட்டி அந்த ஆட்டை வந்து நடு ரோட்டில் வச்சு அப்படின்னு பண்ணிட்டாங்க.
பைபாஸ் ரோட்ல.
ஆமாம், அது கிருஷ்ணகிரின்னு நினைக்கிறேன். அங்கே வந்து சில திமுகவினர் இதை வந்து செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி அதன் அடிப்படையில் ஒரு வழக்கம் தொடரப்பட்டது. பாஜக இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர் தான் அந்த வழக்கை தொடர்ந்தார். இப்போ அதன் அடிப்படையில் இன்றைக்கு அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வந்தபோது நீதிபதிகள், உயர்நீதிமன்ற நீதிபதிகள் 2 நீதிபதிகள் அடங்கிய அமர்வு வந்து அதை விசாரிக்குது. அது விசாரிச்சதுக்கு பிறகு பொறுப்பு தலைமை நீதிபதி அவர்களுடைய அமர்வு தான் அது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி வந்து இப்படி ஒரு அரசியல் தலைவருடைய புகைப்படத்தை வைத்து அவர் ஆட்டை வந்து வெட்டி நடுரோட்டில் பலியிடுவதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இது ஒரு வன்முறையை தூண்டக்கூடிய அல்லது வன்மத்தை தூண்டக்கூடிய செயல் தான். இதை வந்து நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா இதை மாதிரி மற்றவர்களும் ஒவ்வொரு கட்சிக்காரங்களும் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
இது என்னன்னா, அந்த 2 பேரை எல்லாம் சம்பந்தப்பட்ட 4 பேரை நீக்கிடுவாங்க. இல்லைன்னா அவங்க யாருன்னே எங்களுக்கு தெரியாது, அவங்க வந்து கர்நாடகாவிலையும் இல்லை ஒருத்தர் காஷ்மீர்லையும் குடியிருக்கிறாரு, எங்களுக்கு யாருன்னே தெரியாது அப்படின்ற மாதிரி காவல்துறை மூடி மறைச்சிருவாங்க அப்படின்றதுதான்.
ஏங்க ஏதோ ஒரு கடை கோடி தொண்டை இந்த மாதிரி செய்வாங்க, அதுக்காக ஒட்டுமொத்த திமுக குறை சொல்லிடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
அடரே இப்படி ஒரு பதில் இருக்குதா?
ஆமா, அப்படி கேட்பாங்கல்ல.
ஆஹா,
அதையும் தாண்டி வந்து போலீஸ் கிட்ட அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா போலீஸ் எடுத்துக்கலையாம். இது ஒரு குற்றச்சாட்டு. இந்த மாதிரியான இவங்க வந்து நேரடியாக வந்து நீதிமன்றத்தை வழக்கு தொடுத்துட்டாங்க.
அப்புறம் எப்படி நீதிமன்றம் போச்சு?
அதனால வந்து அது விசாரணைக்கு வந்திருக்கு.
பாத்துக்கம்மா, ஒரு ஆட்டை வெட்டினதுக்கு எவ்வளவு பாடுபட வேண்டியதா இருக்குது பாருங்களேன்.
ஆமா. இல்ல, இதுல ஒரு சார்பு நிலையை வந்து காவல்துறையே கடைபிடிக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. அதனால காவல்துறை இனிமேலையாவது கொஞ்சம் நடுநிலையா நடந்துக்கோங்க அப்படின்னு.
எப்படிங்க முடியும்?
நடக்க
எப்படி முடியும்? சம்பளம் வேணும், மரியாதை வேணும், ப்ரொமோஷன் வேணும். ஐயோ, நான் அதிகமா எதுவும் சொல்லலைங்கய்யா. காவல்துறை சரியா நடந்துக்கணும்னு தானே சொல்றேன்.
லாக்அப் டெத்தை மனசுல வச்சுக்கணே.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை.
அப்படிதான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப ஏன் அதை சொல்றீங்க?
திமுக காரங்க யாராவது சொன்னாங்களா?
அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க.
காழ்ப்புணர்ச்சியில எதிர்கட்சிக்காரங்களும் மத்தவங்களும் எதனா ஒண்ணு பேசுவாங்க.
என் மீசையில மண் ஒட்டிடுச்சுன்னு யாராவது ஒத்துக்குவாங்களா? சரி விடுங்க, விஷயத்துக்கு வாங்க.
இதுல நகைக்கு தான் கீழேயே குடிக்கிறதே இல்லை, எப்படி வந்து ஒட்டும்.
எஸ்,
அதாவது என்னன்னா, சட்டம் ஒழுங்கை பத்தி பேசாத ஆளே இல்லை அப்படின்னு சொல்லி பலவாறாக சொல்லப்படுது. அன்புமணி ராமதாஸ் தொடங்கி பாஜக தமிழக தலைவர் தொடங்கி இப்ப மத்திய அமைச்சர் எல் முருகன் வரைக்கும் போயாச்சு. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி சொல்லிட்டாரு.
சரி.
எல் முருகன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல வந்து சரண்டர் ஆகுறாங்க. இந்த சரண்டர் ஆனவங்களை கூட்டு போய் நீங்க ஆயுதம் எடுக்கிறேன், அவன் பதுக்கி வச்ச ஆயுதம் சொல்லி எடுத்துட்டு அவனைய நீங்க என்கவுண்டர் பண்ணி நீங்க எப்படி ஒரு நல்ல பேர் வாங்குறதுக்கு போய் பல முரண்பாடுகள் அதுல இருக்கு, காவல்துறை அத்துமீறி இருக்கு, சட்டம் ஒழுங்கே இல்ல, முதலமைச்சருக்கெல்லாம் எல்லாம் தெரியுமான்ற கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார். பொதுவா இந்த விஷயத்துல என்ன அப்படின்னா, காலையில 7:30 மணிக்கு முன்னாடி எந்த கைதியையும் சிறையிலிருந்து வெளியில கூட்டிட்டு வருவது கேள்விக்குறியா அப்படின்ற ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. ஆனா இவங்க 5:30 மணிக்கு அங்கிருந்து கூட்டிட்டு போயிருக்காங்க.
இல்ல, அது வந்து அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களே சொல்றாரு, 7:30க்கு மேலதான் அவங்களை கூட்டு வரதுக்கான அனுமதி இருக்கு அப்படின்னு கூட அவர் சொல்றாரு. அவர் அமைச்சர் அவருக்கு தெரியாம இருக்காதுன்னு நம்ம நம்புறோம். ஆனா ஆமா, இது எப்படின்னா,
ஆனா சம்பவம் 8 மணிக்கு நடந்திருக்கு. புழல் பக்கத்துல நடந்திருக்கு. அவர் ரெட்டேரி கிட்ட தப்பிச்சு ஓடினான்றாங்க.
ஆமா,
அங்கிருந்து சம்பவம் நடந்த இடத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோமீட்டர். எப்படித்தான் ஓடுனாலும் எப்படி பார்த்தாலும் ஒரு 1.5 மணி நேரம் ஆகும்.
இந்த சம்பவத்தெல்லாம் கணக்கு எஸ், இந்த சம்பவத்தெல்லாம் கணக்கு போட்டு பார்க்கும்போது சுமாராக ஒரு 1.5 மணி நேரத்துல இருந்து 2 மணி நேரம் வரைக்கும் இது நடந்திருக்கும் அப்படின்னு வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அப்போ ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு என்கவுண்டரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இப்போ சென்னை மாநகர காவல் ஆணையராக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அருண் ஐபிஎஸ் அவர்கிட்ட வந்து ஆணையராக பொறுப்பேற்றுக் கொண்ட உடனே ஒரு கேள்வி வைக்கப்பட்டது, என்கவுண்டர்லாம் எதிர்பார்க்கலாமா சார் அப்படின்னு. அப்படிலாம் ஒன்றும் தேவையில்லைங்க, ப்ரொஃபஷனல் போலீசிங் பண்ணா போதும்.
ரெண்டாவது, ஆம்ஸ்ட்ராங் அந்த கொலை நடந்த போது, படுகொலை நடந்த போது அந்த வடசென்னையினுடைய
சிசிடிவி காட்சிகள்.
ஆமா இல்ல சிசிடிவி காட்சி லாண்ட் ஆர்டர் வந்து
ஆமா, லாண்ட் ஆர்டர்னுடைய பொறுப்பாக வந்து அருண் ஐபிஎஸ் அவர்கள் தான் இருந்தாரு.
அவர்தான் இருந்தாரு. இப்ப இது நடந்ததுக்கு முக்கியமான பொறுப்பே வந்து அவர் தான். ஆனா அவர் தான் தூக்கி சென்னை கமிஷனரா போட்டிருக்காங்க.
ஏற்கனவே வட சென்னையினுடைய சட்ட ஒழுங்கை பாதுகாத்தவர்.
இப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும், ஏன்னா மாயாவதியே வந்து பேசிட்டு போயிட்டாங்க சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குதுன்ட்டு.
எஸ்.
ஆனா இங்க இருக்கிறவங்களுக்கு ஒண்ணுமே இல்லை, அமைதி பூங்காவா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இதுல
ஏன்னா கோயம்புத்தூர்ல வெடிச்சதே நீங்க சிலிண்டர் குண்டுன்னு தானே இது வரைக்கும் சொன்னீங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுல ஒருத்தரை வந்து சுட்டு கொண்டிருக்காங்க, என்கவுண்டர்னு சொல்றாங்க இல்லையா? இப்போ இது யாருடைய வாய் அடைப்பதற்கு? மக்களுடைய வாய் அடைப்பதற்கா? அல்லது இல்ல எஸ் கேள்விதான், இது வந்து மக்களுடைய வாய் அடைப்பதற்கா, மக்களுடைய கொந்தளிப்பை அடக்குவதற்கா, இல்ல இந்த கைது பண்ணீங்களே, சரணடைஞ்சாங்கல்ல, அவங்க எதுவும் வாயை திறந்து எதுவும் உண்மையை சொல்லிடக்கூடாதுன்றதுக்காக ஒருத்தரை போட்டு மற்றவங்களை வாய் அடைக்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் மக்கள் வைக்கிறாங்க.
இதுவுமே முடியலையே. இப்ப இதுல இருந்து பல கேள்விகள் வந்து இதுவுமே அரசுக்கு கெட்ட பேர் தான் வந்துருச்சு. அருமை.
மக்கள் வந்து முன்னாடி மாதிரி அந்த அளவுக்கு கேள்வி கேட்காதவங்களா இல்லை.
அண்ணாமலையும் சரி இபிஎஸும் சரி, இவ்வளவு சீக்கிரமா அவரை கொலை பண்ணி என்கவுண்டர் பண்ண வேண்டிய அவசியம் என்ன, உண்மையை சொல்லிடுவாரா அப்படின்ற மாதிரி.
ம் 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 எஸ்
ஏன்னா சரணடைஞ்சவங்கப்பா, அவங்க எதுக்கு ஓட போறாங்க அப்படின்ற கேள்வி வைக்கிறாங்க.
எஸ்.
இது வரைக்கும் பதில காணும்.
ஜூலை 15 காமராஜர், பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய பிறந்த நாள். காலை உணவு திட்டம் அப்படின்னு தமிழ்நாடு அரசு கொடுத்த ஒரு விளம்பரம். அதுல ஐயா கருணாநிதி அவருடைய படம், அதற்கு பிறகு ஸ்டாலின் அவர்கள் படம்.
ஏன் அவர் தான் திறந்து வைக்கும்போது சொன்ன கல்வி கண் திறந்த காமராசர் ஐயாவினுடைய அந்த நாள்ல நாங்க பண்றோன்றத அவரே முதலமைச்சர் வாயால அந்த பேரை உதிர்த்துட்டாரு.
ஆமா,
நீங்க என்ன, நீங்க அதுக்கு மேல செல்ல பிறந்தவங்க பேசிடுவாரா?
நாங்க வந்து மத்திய ஒன்றிய பட்டியலில் இருக்கக்கூடிய, அதாவது ஒன்றிய பட்டியல் ஐயா சொல்லுவாங்க, ஒன்றிய அரசனுடைய, சரி, அதாவது மத்திய அரசனுடைய ஒரு 1975 எமர்ஜென்சியின் போது தான் மத்திய அரசு வந்து பொதுப்பட்டியலுக்கு கல்வியை கொண்டு போச்சு.
அவர் சொல்லிட்டியா, நீ மத்திய சொல்லியா? கல்விய
பொதுப்பட்டியலில் இருந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும்னு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம், அதை செய்வதற்கு தற்போதைய மத்திய அரசு தயாரா அப்படின்னு கேட்கிறாரு. இது நியாயமான கேள்விதான் அப்படின்னு வச்சுக்கிட்டோமே, நியாயமான கேள்விதான். இப்போ இது வந்து அண்ணாமலை அவர்கள் கேள்வி கேட்கிறாரு. நீங்க கேள்வி கேட்கறதுலாம் நியாயம்தாங்க, ஆனா இதெல்லாம் நீங்க மத்திய அரசு அங்க வைக்கும் போது ஏன் கேள்வி கேட்கல அப்படிங்கும்போது கொஞ்சம் அது ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்காரு.
ரெண்டாவது இந்த காலை உணவு திட்டத்தை வந்து அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் மாத்தி இருக்கிறார்.
ம்
அதாவது விரிவடைஞ்சிருக்கிறார், இல்லை துவக்கி வச்சிருக்கிறார்ன்ற மாதிரி சொல்லாமே.
ம்
அது என்னன்னா, ஒரு சொட்டு கூட இதுல வந்து தவறு நடப்பதற்கோ அளவு குறைவதற்கோ தரம் குறைவதற்கோ வாய்ப்பளிக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம் ஆமா, இதுல
அம்மா உணவகத்தை அப்படியே இதை கட் பண்ணுங்க.
ம்
அம்மா உணவகத்துல வந்து போடக்கூடிய உணவுகளினுடைய அளவு குறைஞ்சிருச்சு அப்படின்ற கம்ப்ளைண்ட் வந்திருக்கு.
ம் ம் ஓகே
சிறுக சிறுக அது மண்ணை எள்ளி போடுவதற்கான முயற்சிகளாக பார்க்கப்படுகிறது.
ஓகே.
ஆந்திராவில் அண்ணா உணவகம் அப்படின்னு சொல்லி சந்திரபாபு நாயுடு கொண்டு வர்றாரு.
ஆமா ஆமா ஆமா, டிஆர் அது
ஆனா அதுக்கும் இவர் வந்து கிரெடிட் எடுத்துக்கிறார். தமிழகத்தில் நடத்தப்படும் திட்டங்கள், அறிமுகப்படுத்தும் திட்டங்கள் தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்கள் பின்பற்றுகின்றன அப்படின்னு சொல்றாரு.
ம்.
ஒருவேளை இதைத்தான் சொல்றாருன்னு எனக்கு தெரியல.
அதை தாண்டி இந்த விஷயத்துல அவர் என்ன சொல்றாருன்னா, காங்கிரஸ் ஆட்சியில ஜனநாயகத்துக்கு விரோதமாக ஏற்பட்ட அந்த நெருக்கடி நிலை, எமர்ஜென்சி, அதை வந்து ஜூன் 25ஆம் தேதி, அந்த ஜூன் 25ஆம் தேதியை வந்துட்டு ஒரு அரசியல் சாசன படுகொலை நாளாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு அரசு பில்.
அதுக்கு காங்கிரஸ் ஒரு தினத்தை கொடுத்துருக்காங்களே, மோடி விடுவிக்கப்பட்ட நாள் அப்படின்ற ஒரு டிசைன் அவங்க பண்ணியிருக்காங்க.
ஆமா, என்ன பதில்? ஆமா ஆமா, அதாவது கடந்த நாடாளுமன்ற தேர்தல், ஆமா, ஜூன் 4ஆம் தேதியை வந்து மோடி அவர்கள் வரலாற்றினுடைய கண்களில் விடுவிக்கப்பட்ட நாள் அப்படின்னு ஒரு இது சொல்லியிருக்காங்க.
அது அறுதி பெரும்பான்மை இல்லைங்கிறனால இந்த நாள்.
அதுலயும் வந்துட்டு சுதன்ஷு திரிவேதி அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தலைவர் ஒருத்தர், அவர் டெல்லியில பேட்டி கொடுத்து காங்கிரஸ் இதெல்லாம் பண்ணிச்சுன்னு ஒரு பெரிய லிஸ்ட்டை போட்டாரு. ஆக ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் மாத்தி மாத்தி சண்டை நடந்துகிட்டு இருக்கு. இதற்கு நடுவில் வந்துட்டு அண்ணாமலை சொன்னதுல இன்னொரு விஷயம் இருக்கு. அதுல என்ன சொல்றாருன்னா, கூட்டணி கட்சிகளை சந்தோஷப்படுத்துன்றதுக்காக வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு அதையும் சொல்லிட்டு, அதுக்கு பிறகு நீட்டை பத்தி எல்லாம் பேசினாரு.
ஆனா இதுல முக்கியமாக அந்த எமர்ஜென்சியை பற்றி அவர் பேசும்போது, நீங்க தானே மத்திய அரசுல ரொம்ப நாள் இருந்தீங்க, நீங்க அப்பெல்லாம் ஏன் இந்த ஒன்றிய பட்டியல்னு சொல்லப்பட இந்த பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடிய அந்த கல்வியை ஏன் நீங்க மாநில பட்டியலுக்கு கொண்டு வரதுக்காக பேசல? 2006 உள்ள தேர்தல் அறிக்கையில் நீங்க இதெல்லாம் கொடுத்துருந்தீங்க. 2006 பண்ணதை 2011 வரைக்கும் ஆட்சியில் இருந்தீங்க, 13 வரைக்கும் கூட்டணியில் இருந்தீங்களே, அப்பெல்லாம் ஏன் செய்யல அப்படின்னு கேட்டிருக்கிறாரு.
மிக பெரும் எதிர்பார்ப்பையும் சச்சரவுன்னு சொல்ல முடியாது, ஒரு மாதிரி டாக்கையும் ஏற்படுத்துச்சு அதானியினுடைய தமிழக வருகை.
ம் ம் நான் அம்பானி வீட்டு கல்யாணமும் நினைச்சேன்.
ஆமா, அது ஆமாப்பா, என்னப்பா 2 கோடி ரூபா வாட்ச தூக்கி டேக் this man அப்படின்னு மாதிரி டிப்ஸ் மாதிரி கொடுத்துக்கிறாரு.
சரி.
அது தனி கதை, அதை விட்டுருவோம்.
ஆ ம்
அதானி தமிழகம் வந்தார், வந்து முதலமைச்சருடைய மருமகன் சபரீசனை சந்தித்தார் அப்படின்றதுதான்.
பெரிய தொழிலதிபராச்சே.
ஆமா, அதாவது முதல்ல
நான் சொன்னது சபரீசன் அவர்களே.
ஆமாப்பா, ரெண்டு பேருமே தொழிலதிபர்கள் தான்ப்பா, குறைஞ்சவங்க இல்ல.
எஸ். ஆ இங்க அவங்க என்ன?
அப்படியே டஃப் கொடுக்குறாரு, அப்படியே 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 இந்த 2 வருஷம் தான் இருக்கு, 2 வருஷத்துக்குள்ள அதானி அடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி அவங்களும் உழைப்பிச்சுட்டு இருக்காங்க, உழைப்பை போட்டுட்டு இருக்காங்க.
ஓகே. எஸ். ஆமா.
என்னன்னா பொதுவா வந்து பெரிய முதலாளிகள், இப்போ அதானி, அம்பானி, டாடா போன்றவர்கள்லாம் என்னன்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல ப்ராஜெக்ட், ஒரு ஒரு லட்சம் கோடி இல்லைன்னா ஒரு 50,000 கோடி அந்த மாதிரியான ப்ராஜெக்ட் இருந்தா மட்டும்தான் நேர்ல வருவாங்க.
ம். ஆமா. அப்ப பெரிய ப்ராஜெக்ட் அதானிக்காக இங்க காத்திருக்கு அப்படின்னு அர்த்தமா?
தெரியலப்பா என்னன்றது தெரியல.
சரி.
வந்திருக்காரு, வந்து ஒரு பிரபலமான ஹோட்டல் லீலா பேலஸ்ன்னு சொல்றாங்க, தெரியல நமக்கு.
ம். எஸ். 4 மணி நேர சந்திப்பு, பெரும் ஆலோசனைகள்.
முதல்ல அதானி வந்து அங்க வெயிட் பண்ணாராம், அப்புறம் உடனே சபரீசனுடைய விஐபி மாதிரி வந்தாராமா, வந்துட்டு டீல்லாம் முடிஞ்சிட்டு போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றது.
ஆமா.
நான் என்ன கேட்கறேன் அப்படின்னா, கடுமையான விமர்சனங்களை வச்சது திமுக.
ம். ஆமா.
எது? அதானி மேல. திமுக மக்களுக்காக வேலை செய்கிறது, பிரதமர் மோடி அதானிக்காக வேலை செய்கிறார், அதானியினுடைய செல்வ வளத்திற்காகத்தான் இவர் கடன்களை தள்ளுபடி பண்ணார் அப்படின்னு சொல்லி பல விமர்சனங்கள், கடுமையான குற்றச்சாட்டுகள் முன் வச்சாங்க.
ஆமா.
ஐயா இப்ப நீங்க யாரோட என்ன பண்ணி நிக்கிறீங்கோ அப்படின்ற மாதிரி கேள்வியை முன்வைக்கிறாங்க. சமீப நாட்களா திமுக வந்து அதானின்ற பேரே உச்சரிக்கிறதுல பாத்துக்கோங்களேன்.
இல்ல, அதுக்கு காரணம் என்னன்னா, இப்ப இந்த தேர்தல் நடந்துட்டு இருந்தப்ப ஃபினான்ஷியல் டைம்ஸ் லண்டன்ல இயங்கக்கூடிய ஒரு பத்திரிகை, அவங்க வந்து தன்னுடைய முகப்பு பக்கத்துல அதானியுடைய கோல் ஸ்கேம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை வெளியிட்டாங்க. வெளியிட்டதுக்கு பிறகு திமுக இதை பத்தி பேசணும்னு நம்ம எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்திருப்போம். அந்த பக்கத்தையே பார்த்துட்டு இருந்திருப்போம், இப்படி இப்படின்னு ஃபினான்ஷியல் டைம்ஸை பார்த்துட்டு அடுத்த பக்கம் பார்த்துட்டு இருந்தோம். ஆனா என்ன பண்றாங்கன்னா, ராகுல் காந்தி பேசுறாரு.
ஏப்பா ஹிண்டன்பர்க் கூட பேசுனாங்களேப்பா.
ஆமாமா, ராகுல் காந்தி வந்து இந்த ஃபினான்ஷியல் டைம்ஸ்ல வந்த நியூஸை பேசுறாரு. அவங்க முழுக்க விமர்சிக்கிறாங்க. ஆனா திமுக வந்து அமைதியா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த கோல் ஸ்கேம் அனுமதிச்சதே நம்ம ஐயா தான்.
இல்ல, இதுல இன்னொன்னு என்ன அப்படின்னா, அதானி ஒரு பிசினஸ் பண்றாரு, அவர் ஒரு பிசினஸ் மேனு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட் பேசுறதுக்கு வந்திருக்காரு.
ம்.
நமக்கு தெரிஞ்ச அது வரைக்கும் ஓகே விட்டுருங்களேன்.
ஆமா.
அவர் யாரோட பேசினார்? தொழில்துறை அமைச்சரோட பேசினாரா, இல்ல தமிழக
ம். ஆ நம்ம தங்கம் தென்னரசையா கூட பேசினாங்களா?
உள்துறை செயலாளர் அவரோட கூட பேசிருக்கலாம், சிஎம்ஏ பார்த்து கூட பேசிருக்கலாம், ஒரு ஹாஃப் அன் அவர் ஒரு அப்பாயின்மெண்ட் மாதிரி கொடுத்திருந்து பண்ணிருக்கலாம்.
எஸ். ஆமா. இல்லைன்னா நம்ம உதயநிதி அவர் கூட பார்த்து கூட பேசியிருக்கலாம்.
ஆனா அப்படி கூட சரிப்பா ஒத்துக்கலாம்ப்பா, சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் அது கூட ஒத்துக்கலாம்ப்பா.
ஆமா.
சபரீசன் என்ன பொறுப்புல இருக்காரு, என்ன அது ஓகேங்க மாப்பிள்ளைங்க, பட் அரசினுடைய முடிவுகள்
மாப்பிள்ள சார். ஆ ஆ இல்ல இல்ல இல்ல, மாப்பிள்ள சார் மரியாதை.
அச்சோ, இதே மறைமுகமான குற்றச்சாட்டு பொது வெளியில வைக்கிறாங்க பாத்தீங்களா.
அவங்க திமுக உள்ளவங்க எப்படி சொல்லுவாங்க? மரியாதைக்குரிய
மொட்டு மொத்த முடிவுகளும் இவங்க தான் எடுக்கிறான்னு சொல்லிட்டு சொன்ன சொன்னவர் இப்ப இல்ல, அவர் உள்ள இருக்காரு.
கிச்சன் கேபினெட்னு சொல்றாங்க. ம்.
பட் இது அப்படிதான் நடக்குதோ அப்படின்ற மாதிரி இருக்கு. சபரீசன் அதானி தமிழகத்தில் சந்திப்பு அப்படிங்கிறது என்ன நடந்தது அப்படிங்கிறது கூடிய விரைவில் வெளிவரும் தகவல்களா வரும்னு சொல்லி பாஜக தமிழகத்தில் அண்ணாமலை அவர்களும் சொல்லியிருக்காரு. பொறுத்திருங்கள் நேயர்களே, எப்ப வேணா பிரேக்கிங் வரலாம்.
இன்றைக்கு வந்து அதே காலை உணவு திட்டம் முதலமைச்சர் அவர்கள் ஒரு இடத்துல தொடங்கி வைக்கிறாருன்னா, நம்ம ஐயா அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் அவர் வந்து வேலூர்ல இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில தொடங்கி வைக்கிறாரு. தொடங்கி வச்சுட்டு அங்க பேசும்போது வந்துட்டு ஒரு பிரஸ் மீட்.
அதாவது டெல்லியில வந்து குடியரசுத் தலைவர் கொடியேற்றின உடனே அப்புறமா மற்றவங்கெல்லாம் ஏற்றுவாங்க இல்லையா, அது மாதிரி தான்.
ம். ஆமாமா. எஸ். அந்த மாதிரி வந்து ஐயா துரைமுருகன் அவர்கள் வந்து இந்த காலை உணவு திட்டத்தை தொடங்க வச்சுட்டு ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. அதுல ஐயா என்ன சொல்றாரு அப்படின்னா, காவிரி ஒழுங்காற்று குழு கிட்ட வந்து காவிரி ஒழுங்காற்று குழு வேண்டுகோளாக அல்லது உத்தரவாக வந்து கர்நாடக அரசுகிட்ட என்ன சொல்லுச்சுன்னா, தினம் 1 TMC தண்ணியை வந்து தமிழ்நாட்டுக்கு திறந்து விடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவங்க 8000 கன அடி தான் திறந்து விடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
இத்தனைக்கும் மழை வந்து அங்க நீர் வரத்து அதிகமா இருக்கு.
ம்.
இப்போ கூட அவங்க கொடுக்கலன்ற குற்றச்சாட்டு இருக்கு.
ம்.
இந்த திராவிட மாடல் அரசு திமுக அரசு அமைந்ததுல இருந்து காவிரி பிரச்சனை அப்படிங்கிறது ரொம்ப கொஞ்சம் விஸ்வரூபம் எடுத்திருக்கு. தண்ணியே வரல. ரெண்டாவது என்னன்னா, உங்க கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸ் தானே பேசி நீங்க தமிழகத்துக்கான தண்ணியை வாங்கலாம்ன்ற ஒரு கேள்வியை எல்லாரும் வைக்கிறாங்க. இதுக்கான பதிலும் சொல்றது இல்ல, இது அவங்க காதுலயே விழறதே இல்ல. கேட்டா மத்திய அரசுன்றாங்க, காவிரி மேலாண்மை ஆணையம்ன்றாங்க, நாங்க கோர்ட்டுக்கு போறோம் சொன்னா கேட்கறது இல்லைன்றாங்க, மதிக்கிறது இல்லைன்றாங்க. ஏங்க நீங்க தானே அதிகாரத்துல இருக்கீங்க, அதிகாரத்துல இல்லைன்னா ஹோ ஹோன்றீங்க. ஆனா அதிகாரத்துல இருக்கும்போது என்னன்றது ஒண்ணும் புரிய மாட்டேங்குது.
இதுல காங்கிரஸ்ல செல்வ பெருந்தகை சொல்றாரு, மத்திய அரசு இந்த காவிரி நீரை வாங்கி தர வேண்டும். இப்ப மட்டும்தான் மத்திய அரசு. இதுவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்தாருன்னா மாநில அரசா இருக்கீங்க.
இல்ல யார் சொன்னது?
ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் ஒருவேளை சிஎம்மா இருந்தாருன்னா இவங்களாம் என்ன சொல்லுவாங்க?
இல்ல நான் கூட செல்ல பிறந்த கைக்கு சொல்லிருக்காரு பண்றது.
இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, செல்வ பெருந்தகை இந்த மாதிரி சொல்றாரு இல்லையா, ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த மாதிரி சிஎம் ஆட்சியில இருக்கும்போது இவங்க என்னெல்லாம் பேசினாங்க, உச்சநீதிமன்ற தீர்ப்பு அமல்படுத்த சொல்லுங்க அமல்படுத்த சொல்லுங்கன்னு அவ்வளவு கதறினாங்க.
கையாலாகாத அரசு, திராணி இல்லாத அரசு, அப்புறம் முதுகெலும்பு இல்லாத அரசு.
எஸ், ஆமா, என்னென்னலாம் பேசுனாங்க.
என்னங்க
ஆனா இப்ப வந்து துரைமுருகன் அவர் சொல்றாரு, கர்நாடக அரசு உச்சநீதிமன்றம் சொல்றதே கேட்க மாட்டேங்குதுங்க, நாங்க என்னங்க பண்றது?
சொல்லிட்டேன் அவன் கேட்க மாட்டேனா, போய் வேலையை பாருங்க அப்படின்ற மாதிரி இருக்கு.
எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறாரு. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாரு, வேலூர் அந்த ஆந்திராவில் அங்க பாத்தீங்கன்னா அங்க வந்து பாலாற்றுல அணை கட்டுவதற்காக செங்கல்லாம் கட்டிட்டாங்க. அணை கட்டினா பாத்துக்கலாங்க, அணை கட்டினா பாத்துக்கலாம். சரி, என்ன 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 அர்த்தம்?
ஏயா கட்டிட்டு என்ன போட்டோ ஷூட்டாங்க எடுத்து வர முடியும்? என்னங்க நீங்க?
ஐயா என்ன சொல்றாங்கன்னா, அணை கட்டினதுக்கு அப்புறம் போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்ற மாதிரி.
அதைத்தான் சொல்றேன், போய் செல்ஃபி எடுத்து போட்டோ ஷூட் எடுத்துட்டு. ரெண்டாவது அதுக்கு வந்து ஏதோ டீல் இருக்கு, கடன் பணம் நிலுவையில் இருக்கு, கிட்டத்தட்ட ஒரு பல கோடிகள் நிலுவையில் இருக்கு.
ம். ஓகே.
அந்த பணத்தை கேட்கறாங்க ஆந்திரா கவர்மெண்ட். அதையாவது கொடுத்தாவது தண்ணியை வர்றதுக்காக ஏதாவது பார்க்கலாம். இது வரைக்கும் நடந்தது, இனிமேல் என்னன்றது தெரியல. கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்கன்னா, அதாவது திருச்சியில் நடந்த கூட்டத்துல கூட்டணி கட்சியான தமிழ் மாநில காங்கிரசினோட GK Vasan சொல்றாரு, திமுக ஆண்டது போதும், தமிழக மக்கள் மாண்டது போதும்.
ம்.
என்ன மாதிரி வாசகம் தெரியுங்களா அது?
இதுல
இது அவங்க காதுக்கு போகுமான்னு தெரியல.
இதுல இன்னொன்னு விஷயம் என்னன்னா, இந்த பிரஸ் மீட்ல இன்னொரு கேள்வி கேட்கிறாங்க, திமுகவுக்கு வந்து தமிழக மக்கள் பத்திலாம் கவலை இல்லை அப்படின்ற ஒரு விமர்சனத்தை எடப்பாடி பழனிசாமி வைக்கிறாரு அப்படின்னதுக்கு, கூட்டணிங்கிறது வேற, அவரவர் பிரச்சனைகள்ங்கிறது வேற, தாயா பிள்ளையா இருந்தாலும் வாய் வயிறு வேற வேற தானையா அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடிக்கு வந்து காவி விவகாரம் பற்றிலாம் தெரியாது.
ஆமா, நான் வந்து அமைச்சரா இருக்கேன், என்னுடைய மகன் வந்து எம்பியா இருக்காரு. ரெண்டு பேரும் வேற வேற தானே, மகன் வேற அப்பா வேற.
ஆமா, எஸ். இப்போ என்னன்னா காவிரி விவகாரம் பற்றி எடப்பாடி பழனிசாமி ஒண்ணுமே தெரியாதுங்க. அவருக்கு 1971ல இருந்து படிக்கணுங்கிறாரு. 71ல இருந்து படிச்சா ஐயா கருணாநிதி அவர்கள் அந்த ஒப்பந்தத்தை புதுப்பிக்காம விட்டது, அதற்கு பிறகு அணைகள் கட்டுவதற்கான முயற்சிகள் நடந்தது, அணை கட்டினதுக்கு அப்புறம் நீங்க போய் பார்த்துட்டு வந்தது எல்லாத்தையுமே சேர்த்து சொல்லுவாங்களே, அதெல்லாம் நல்லா இருக்குமா? ஐயா எடப்பாடி பழனிசாமி
தேவையில்லாம ஆகி விட்டு இந்த கள்ளுக்குடி மாதிரி ஏதாவது
இல்ல அதான் தேரை இழுத்து தெருவில் விட்டுறாதீங்கன்றதுதான் சிலர் சொல்லுவாங்க. என்ன பண்றதுங்க,
அந்த பாடல் முழுமையா வேற இப்ப ஒலிச்சிட்டு இருக்குது யூடியூப் தளங்கள்ல.
நாங்க பாட மாட்டோம் ஐயா.
இதே மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களோட மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். இது சைட்லைட்ஸ்.
சைட் லைட்ஸ்.
நன்றி.
நன்றி.